அண்ணா ஒரு பைட் போடுங்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா. சரிண்ணா சரிண்ணா. அண்ணா மறைக்காதீங்கண்ணா. அண்ணா அண்ணா
நீங்க தானே மறைக்கிறீங்க.
அண்ணா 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 அண்ணா. ஐயோ,
வணக்கம். வணக்கம். தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கம் சார்பா எங்களுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதற்காக அவருடைய நினைவிடத்திற்கு வந்திருக்கோம். vijayakanth சார் இறந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி பேசின எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிறத தாண்டி, அவர் ஒரு சிறந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி, அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமா நடத்தினாரு அப்படிங்கிறதையும் தாண்டி எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் ஒரு நல்ல மனிதர். ஏன்னா அந்த நல்ல மனிதருங்கிற பேர் வாங்குறது தான் வந்து இந்த உலகத்துல இன்றைய கால சூழ்நிலையில ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். இதை வந்து எத்தனையோ பேரு, கோடிக்கணக்கான பேரு டிவியில பார்த்திருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஆனா அதை கண்ணால பார்த்த உறுப்பினர்கள்ல நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து உண்மையில எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா அவர் எவ்வளவு நல்ல மனிதர் அப்படிங்கிறத அவருடைய ஷூட்டிங்ல நாங்க பார்த்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா நம்ம மணிவண்ணன் சார் தயாரிச்சு அவர் இயக்கிய சந்தன காற்று அப்படிங்கிற படத்துலதான் நான் முதன் முதலா திரைப்பட கல்லூரியிலிருந்து வந்து முதல் முதலா நான் வேலை செஞ்சது வந்து vijayakanth சார் ஹீரோவா நடிச்ச சந்தன காற்றுல தான். இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய பொருளாளர் அரவிந்த் சார் கேட்கவே வேண்டாம். ஊமை விழிகள், உழவன் மகன் அப்படிங்கிற மெகா ஹிட் கொடுத்த இயக்குனர் vijayakanth சார் தான் வந்து எங்களுடைய திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்தவர். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய நம்முடைய செயலாளர் சி ரங்கநாதன் சார் வந்து பல வகையில வந்து அவர் கூட வந்து இன்டராக்ட் பண்ணியிருக்காரு. அதனால எங்க எல்லாருக்குமே தெரியும் vijayakanth சார் வந்து எவ்வளவு நல்ல மனிதன் சொல்லிட்டு. ஸோ சினிமாவில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, ஷூட்டிங்ல இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவர் அப்படிதான் நடந்திருக்காரு அப்படிங்கிறது அவருடைய இறப்புக்கு கூடின கூட்டத்தை பார்க்கும்போது தெரியுது எந்த அளவுக்கு அவர் வந்து மக்கள் மனதுல வந்து இடம் பிடிச்சாருங்கிறது. சோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்க எல்லாரும் வேண்டிக்கிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கம் சார்பா எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறோம். அவருடைய புகழ் நின்று வாழும். நன்றி, வணக்கம்.